தொழிற்சங்கம் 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 தொழிற்சங்க முதலிதி முதலாளி முதலாளி தொழிற்சங்கம் தொழிற்சங்கம் வாழ்க்க முதலாளி

Beyond control. The bomb has been thrown inside the factory premises. I await orders.

万岁！

உங்களுக்கு அப்புறம் சொல்றேன் இப்போ நீங்க அங்க போக வேண்டியது இல்ல எஸ்

அவமானமே இல்லம்மா ஒரு தொழிலாளிகிட்ட முதலாளி தோத்து போனா முதலாளியா அவனை நீ உயிரோட பார்க்க முடியாது ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துட்டா அப்புறம் நீ எதிர்காப்பாத்தி என்ன செய்ய போற யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லம்மா மரணப்படிக்கலையுக்கு போராடி மடிப்புச்சு கேட்டு வந்திருக்கேன் உன் மருமகளா நினைச்சு வரல தெய்வமா நினைச்சு கேக்குறேன் என் மகனை காப்பாத்துமா பத்த நான் பாசம் இல்லாத மரம் கட்டே இல்லை என் புருஷமான எனக்கும் அக்க இருக்கு ஒவ்வொரு நிமிஷமோட எப்படி துடிச்சுக்கிட்டு எனக்கு எனக்குதான் சரி இப்ப நான் என்ன பேர் சொல்லுங்க வேற உண்மை இல்லமா வேற துடிச்சு இருக்கிற வயசை வாபஸ் பாங்கிட்டேன்னா அவனும் மத்தபடி உங்க கொயில நான் தலையிட மாட்டான் நீ செய்ய தப்பு பண்ணி வொ எவ்வளவு தெரியுமா ஆனவன் சித்திர அணிபடி கேவலமா பேசிட்டு இதுக்கெல்லாம் யார் காரணம் அதான் நானும் புரிங்க அந்த பார்த்தேன் முடியல ஏன் நான் துடிக்குது என் கொள்கை எனக்கு எவ்வளவு முக்கியம் என் அவ்வளவு முக்கியம் மறைவிங்கிற முறையில என் கணவரை காப்பாற்ற என்ன செய்யணுமோ அதை செய்துட்டேன் அதே நேரத்துல முதலாளிங்கிற முறையில என் பேக்டரியை காப்பாற்ற என்ன செய்யணுமோ அதையும் செய்ய போறேன் நீ எப்ப உதற்கு ஆரம்பிச்சு அப்போல இந்த அவனும் சாப்பிடுறது இல்லப்பாங் சீரியல் ஒரு நல்ல செய்தி நீங்க தாத்தாவாக போறீங்க போராடி இருக்கமே கவலைப்படாதே குட்டி சங்கர் பிறந்ததும் குடும்பத்திலையும் சந்தோஷம் தானா பிறந்தரும் மகன் தான் பிறப்பா நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா ஆமா நிச்சயமா மகன் தான் பிறப்பான் அது எப்படி அவளை கரெக்டா சொல்றீங்க நீ வலது ஊனிட்டு தானே உனி உட்கார்ந்துருக்கேன் வலதுகளை உனிட்டு உட்காந்துருந்தா அவள பிள்ளை பிறக்கும் அப்படின்னு யார் சொன்னாங்க பேசி நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ஒரு மகம் பெருந்தா அவன அமெரிக்கா அனுப்பி பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்க வச்சு என்ன போலவே ஒரு பெரிய முதலாளி ஆக்க போறேன் அந்த ஆசை மட்டும் மறந்துரு அவன கார்ப்பரேஷன் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு ஏழை கஷ்டத்தை புரிய வச்சு என்ன மாதிரியே ஒரு யூனியன் லீடரா போறேன் அதெல்லாம் முடியாது அது ஒரு நாளை நடக்க விட மாட்டேன்